Audio Jungle.
Tamil Nadu நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் இன்றைய தினத்தில் Consumer Confederation of India Delhi மற்றும் எங்களுடைய இயக்கம் இணைந்து எங்கள் தோழமை அமைப்புகள் 12 அமைப்புகள் இணைந்து இன்று தமிழ்நாட்டிலே இந்த மாதம் நடக்கக்கூடிய 8ஆம் தேதி நடக்க இருந்த மகளிர் தினத்தையும் 15ஆம் தேதி நடக்க இருந்த நுகர்வோர் தினத்தையும் கொண்டாடும் வகையில் இன்று சென்னை ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் நடைபெற்றது. எங்கள் இயக்கமும் சிறந்து கலந்து கொண்டு உறுப்பினர்களும் சிறப்பித்தார்கள். மேலும் அனைத்து நிலை நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். மேலும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அனைவரும் மிக்க மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். டெல்லியிலிருந்து வந்திருந்த முக்கிய நிர்வாகிகள் நமக்கு நம்முடைய இயக்கத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் எங்களை இயக்கம் தமிழகம் முழுவதும் வளர்ச்சியடைய அனைத்து உறுப்பினர்களும் மூலமாகவும் ஊடகம் மூலியமாகவும் பத்திரிகையாளர் மூலமாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தீர்மானம் நிறைவேற்ற போகிறோம். இப்போ லஞ்ச் டைமுங்கிறதுனால அது பிரேக்கும் கொடுத்துருக்காங்க. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனைத்து உறுப்பினர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் அனைவருக்கும் நாங்கள் தெரியப்படுத்துவோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நல்கிய என்னுடைய அழைப்பை ஏற்று காவல்துறை அவர்கள் அனுமதி அளித்து உள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.